ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வருடம் முழுவதும் பூக்கக்கூடிய செண்பக மரங்க. செண்பக மரம் நான் ஒரு செடியாக தான் சின்னதாக தாங்க வாங்கினேன். இப்போ கொஞ்சம் நல்லாவே ஹால் ஹைட்டுக்கு பெருசாக வளர்ந்தது. மாடி தோட்டத்துலேயே நம்ம ஈஸியாக செண்பகம்லாம் வளர்க்கலாங்க. பெரிய மரம் வச்சு தான் வளர்க்கணும் இல்லையே. இப்போ ஏர் லேயரிங் பிளான்ட்லாம் நம்மளுக்கு ஈஸியாக நர்சரியில் கிடைக்குதுங்க. எல்லா நர்சரிலையுமே கிடைக்குது. ஆனால் இது கொஞ்சம் காஸ்ட்லிங்க. நான் ஒரு 3 இயர்ஸ் நான் இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது இந்த செடி வந்து 415 வாங்கினேங்க. 415 வாங்கினேன். ஆனால் அதில் வந்து ஒரு 30-35 மொட்டுக்களோடு கொடுத்தாங்க. 450ஓட செடி வந்து இப்போ நான் வச்சுக்கிற செடி அளவுக்கு நல்லா பெருசாகவே இருந்தது. உங்களுக்கு தெரிஞ்ச நர்சரியிலனா நிறைய மருந்து வச்சு செடியும் பெருசாக்கிடுவாங்க, பூக்களும் நிறைய வர வச்சுருவாங்கங்க. அந்த மாதிரி நான் வாங்கினது 415 வாங்கின செடி நல்லாவே பூத்துதுங்க. செகண்ட் நான் வச்சு நல்லா வளர்ந்தது. அந்த டைம் வந்து எனக்கு அந்த கவனிப்புலாம் தெரியாதுங்க. செண்பகத்தோட கவனிப்பு முறை, அதை எப்படிலாம் பராமரிக்கணும்னு தெரியாது. அது போயிடுச்சு என்னை விட்டு. அதுக்கப்புறம் திருப்பி 415 வாங்கி கீழே வச்சேன், அதுவும் போயிடுச்சு. திரும்ப 200ன்னு வாங்கினேன், அதுவும் போயிடுச்சு. இது 4வது செடிங்க, சூப்பராக வளருதுங்க. இது இல்லாமல் ஒயிட் செண்பகம்னு ஒன்று வச்சுருக்கேன். அது இப்போ கீழே வச்சுருக்கேன், மேலே தான் இருந்தது. அதுக்கு மேலேயே பூத்துருக்கும் போல். கீழே வச்சு அது என்னோடய க்ரோத்து கம்மியாக இருக்குது, பார்ப்போம். மழை காலத்தில் திரும்ப மேலே எடுத்துருவேன். இது வந்து ஏர் லேயரிங் பிளான்ட்டுன்னு கேட்டு வாங்குங்க. இது வந்து சௌந்தரிய செண்பகம்னு சொல்லுவாங்க. இது பேர் வந்து சௌந்தரிய செண்பகம். ஆரஞ்சு வித்து எல்லோ ஷேடில் வரும். ரொம்ப வாசனை அதிக மலர்களில் இது வந்து ஃபஸ்ட்டு இடம் பிடிக்கும்னு சொல்லாங்க. மனோரஞ்சம் தான் சொல்லுவாங்க. ஆனால் இருக்கிறதுலே வாசனை மனோரஞ்சத்தவே வாசனை இது தாங்க ஜாஸ்தி. அது இல்லாமல் திருப்பதி ஏழுமலை கோயிலுக்கு இது உகந்த பூவுங்க. ஏழுமலையானுக்கு உகந்த பூ. அதனுடைய ஸ்தல விருட்சமாகவே அங்கே இருக்குதுங்க. நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னு வச்சுங்க, திருப்பதி கோயிலில் போனீங்கன்னா நிறைய மரங்கள் இந்த மரம் இருக்கும். நம்ம நடந்து போயிட்டு தரிசனத்துக்கு போகிற வழியிலலாம் பார்த்திங்கன்னா இந்த மரங்கள் தாங்க நிறைய இருக்கும். நான் நிறைய கவனிச்சிருக்கேன். அப்போ அந்த வாசனைகள் நிறைய இருக்கும். அந்த நடமாடும் இடம் எல்லாமே இந்த மரங்கள் இருக்கும். பாசிட்டிவ் வைப் வரக்கூடிய வாசனைங்க இது. தெய்வீகத்தன்மை கொண்ட வாசனைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப அதிக வாசனை கொண்டது. நம்ம ஒரே ஒரு பூ வச்சிட்டோம்னா தலையில் அவ்வளோ வாசனை அடிக்குங்க. சாமி ரூம்லேயும் அவ்வளோ வாசனை. இந்த பூக்க வாசனையை அடிச்சுக்க நம்ம வந்து எந்த பூவும் இருக்காதுங்க. அதனால் டாப் எண்டில் இருக்கக்கூடிய பூக்களுங்க நல்லாவே வளருது. இதனுடைய பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா, நான் சாதாரணமாகவே இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு இது தெரிஞ்சுக்கினது என்னென்னா, ஷேர்ட் நெட், கொஞ்சம் ஷேர்ட் நெட்டோடு இருக்கணுங்க. குளிர்ச்சியான பிரதேசத்தில் தான் இருக்குங்க. ரொம்ப ஹாட் இதுக்கு ஒத்துக்காது. அந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப வெயில் இல்லாமல் ரொம்ப நிழல் இல்லாமல் ரெண்டும் கலந்த மாதிரி கொஞ்சம் இடத்துல வச்சுருங்க. நான் இப்போ இது வந்து இப்போ ஒரு மரத்துக்கு ரெண்டு மரம்க்கு நடுவில் வச்சுருக்கேங்க. அப்போ வந்து கொஞ்சம் இந்த ரோஜா பூக்கள் மாதிரிங்க, ரோஜா எப்படி இருக்கும், ரோஜாக்களை வந்து நம்ம எப்படி பராமரிக்கணுமோ அந்த மாதிரி இந்த வெயில் காலம் ஆனோன்னா கொஞ்சம் ஷேட் நட்குள்ளே இறக்கணும். வெயில் இது தாங்காது. அதுக்கப்புறம் மண் கலவை பார்த்திங்கன்னா நார்மல் மண் கலவை தாங்க போட்டேன் நான். செம்மண், கொக்கோப்பிட்டு, எருவு, மண்புழு உரம் இது தாங்க நான் போட்டேன். இதை போட்டு கலந்து வச்சேன். நான் எப்போயுமே என்னோடய செடிகள் எல்லாத்துக்குமே வேப்ப இலை கொஞ்சம் கலந்து வைப்பேங்க. எவ்வளோ அளவுக்கு நான் மண் கலக்கணும் அதை விட டபுள் பங்கு வேப்ப இலை கலப்பேன் எல்லா செடியுமே. அதனால தாங்க ரொம்ப ஹெல்த்தியாகவும் நல்லாவே வரும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முதல்ல நான் வாங்கின்னு வந்த உடனே நம்ம வந்து ஒரு செடி வாங்கிட்டு வரீங்கன்னா அதை எடுத்த உடனே நம்ம வந்து செடியை நட்டுறக்கூடாதுங்க. ஒரு 2 நாள் நம்ம சீதோஷண நிலைக்கு நம்ம தண்ணிக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி கொஞ்சம் ஒரு வாரம் வச்சு நம்ம தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் தான் நீங்கள் ரீபாட் பண்ணணுங்க. அந்த கவர்லேருந்து எடுத்து ஒரு தொட்டியில் வைக்கணும். நான் இப்போ வச்சது தொட்டியில் பாருங்கள், ஒரு சின்ன பக்கெட்டி அந்த வாட்டர் கேனில் தாங்க வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வாட்டர் கேனில் வச்சு செடி நல்லா பெருசானோடனே ஃபஸ்ட்டு இதை வச்சு 1 இயர் ஆகுது. இந்த செடியோட வளர்ச்சி நல்லாவே பெருசாக இருக்குது. இது கீழே பார்த்திங்கன்னா ஏர் லேயரிங் பிளான்ட்டு இங்கே போடுவாங்க. இந்த ஏர் லேயரிங் பிளான்ட்டில் நம்ம வந்து எதனா செடி வந்தாலும் கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்கு மேலே தான் நம்மளுக்கு இந்த செடியை ஒட்டு கட்டுவாங்க. அதனால் நம்ம ஏர் லேயரிங் கீழே வந்து இது எனக்கு கூட நிறைய செடி வந்து நல்லா கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் அடி உரங்கள் நம்ம வந்து ரோஸுக்கு எப்படி எப்படி கொடுக்குறோமோ ஆர்கானிக்காகவே கொடுங்க. நீங்கள் போன்வில், சீவீடு, மண்புழு உரம், ஏன்னா அதுக்கப்புறம் அரிசி கழுவின தண்ணி, காய்கறி கழுவின தண்ணி, இந்த புண்ணாக்கு கரைசல், இந்த மாதிரி ஐட்டங்களே கொடுங்க. எப்சம் சால்ட்டு நல்லா கொடுக்கலாம். எல்லா செடிக்குமே எப்சம் சால்ட்டு கொடுக்கலாங்க. இதுதாங்க இந்த மாதிரி நம்ம கொடுத்தோம்னாவே என் செடியில் பூக்கள் நீங்கள் பார்த்துட்டீங்க, இந்த மாதிரி தாங்க பூக்கும். நல்லாவே அறுவடைக்கலாம். எடுத்த உடனே பெரிய தொட்டியில் வைக்காதீங்க, சின்ன தொட்டியில் வச்சுட்டு இப்போ நான் மழை காலம் நல்லா வரும்போது நீ இப்போ கொஞ்சம் நம்ம பெரிய தொட்டியில் மாற்றணும். இப்போ என்னோடய செடியில் வந்து 20 மேற்பட்ட மொட்டுக்கள் வச்சு பூ பூத்துதுங்க. அப்போ பெரிய தொட்டியில் மாற்றும் போது உங்களுக்கு வந்து நிறைய பூக்கள் அடுத்த வருஷம் பூக்குங்க. ஆனால் கொஞ்சம் சென்சிட்டிவ் பிளான்ட் தான். இதை நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வளர்த்தோம்னா நம்ம அடுத்தடுத்த சீசனுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ரோஸ் மாதிரி இதை கொஞ்சம் வளர்க்கணும். என்னோடய அனுபவத்தில் நான் இதை சொல்கிறேங்க. ஏன்னா நான் 2-3 செடி ஃபெயிலியர் எனக்கு. இப்போ வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதனால் நல்லா சக்ஸஸாகவே நல்லாவே பூ கொடுத்தது. இது நான் செண்பகம் வளர்க்கும் முறை. அதனால் நம்ம ஸ்பெஷலாக கவனிக்கணும் இல்லை. மேலே வந்து கொஞ்சம் வந்து கெம் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். நான் எப்போயுமே ரோஸு கொடுக்கும்போது ரோஸ் பக்கத்தில் தான் வச்சுருக்கேன். கெம் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணேன். அதனால் வளர்ச்சி கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு போனோம். ஏன்னா பூச்சி தாக்குதெல்லாம் இல்லாமல் நல்லா மொட்டுக்களும் நல்லா பெருசு பெருசாக எவ்வளோ எவ்வளோ பெரிய பூக்கள் பாருங்கள். கடையில் விற்கிற மாதிரியே நல்லா பெரிய பெரிய பூவாக பூ. எப்சம் சால்ட்டு கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். சீவீட் கூட ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்று நம்ம அடி உரம் கொடுக்கும்போதே கொஞ்சம் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விட்டா ஹெல்த்தியான செடியாக நம்மளுக்கு வளரும், நிறைய பூக்கள் கொடுக்கும், அழகாக பூக்குங்க. இதுதாங்க நான் இந்த செடிக்கு கொடுக்குற பராமரிப்பு. இதனுடைய மருத்துவ குணங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த இலை பட்டை எல்லாத்துலேயுமே மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குங்க. இது வந்து ஆயுர்வேதிக் மெடிசனில் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் இந்த பூக்களில் சென்ட்டு தயாரிக்கிறாங்க. ஏன்னா இந்த பூக்களோட வாசனையே சென்ட்டு மாதிரி தாங்க அவ்வளோ நறுமணமாக இருக்கும். அதனால் இது வந்து கண்டிப்பாக சென்ட்டு தயாரிக்க யூஸ் ஆகுங்க. அதுவும் விலைகள் கண்டிப்பாக ஜாஸ்தியாக இருக்கும் இதனுடைய சென்ட்டுகள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நான் ஏன்னா இதனுடைய பூவே விலை ஜாஸ்தி தாங்க. ஒரு பூவே 5 ரூபா 10 ரூபா அப்படின்னு தாங்க விற்கும். 1 இயர்லேயே இதனுடைய வளர்ச்சி எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்க. அப்போ நம்மக்கிட்ட இன்னும் வளர வளர பெரிய மரமாகவும் நிறைய பூக்களும் கொடுக்குங்க. எனக்கு பயங்கர ஹாப்பிங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப நாள் நான் வந்து தேடிட்டு இப்போது வந்து சக்ஸஸ் ஆகும்போது அதனுடைய மகிழ்ச்சி ரொம்ப சந்தோஷம் எல்லாமே இரட்டிப்பாக இருந்ததுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் மாடியில் வச்சு ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.